இதழ் Tntr நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதழ் Tntr ஊடகம் பெருமையுடன் வழங்கிக் கொண்டிருக்கும் சங்கீத கலாகீர்த்தி ஜூனியர் இசை போட்டியின் மூன்றாவது சுற்றாகிய தமிழ் கீர்த்தனை சுற்றில் இன்று நாங்கள் நெதர்லாந்து நாட்டு போட்டியாளர்களுடன் இணைந்திருக்கின்றோம். இதழ் Tntr ஊடகம் வழங்கிக் கொண்டிருக்கும் சங்கீத கலாகீர்த்தி ஜூனியர் இசை போட்டியின் மூன்றாவது சுற்றாகிய தமிழ் கீர்த்தனை சுற்றில் நெதர்லாந்து நாட்டு போட்டியாளர்கள் வரிசையில் கஜன் கோபாலபிள்ளை, அஸ்விகா ஆறுமுகம் இந்த இரண்டு போட்டியாளர்களும் இன்று போட்டியிட வந்துள்ளார்கள். இந்த போட்டியாளர்களை நடுவம் செய்வதற்காக பிரான்சில் இசை ஆசிரியையாக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் கலை இயல் இளையர் இசைமணி தேவமாலா ஆண்டன் லியோன் அவர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார். சரி, வாருங்கள் நேயர்களே, போட்டிக்குள் செல்வோம். சங்கீத கலாகீர்த்தி ஜூனியர் இசை போட்டியின் மூன்றாவது சுற்றில் நெதர்லாந்து போட்டியாளர்கள் வரிசையில் முதலாவதாக இணைகின்றார் கஜன் கோபாலபிள்ளை.
வணக்கம், எனது பெயர் கஜன் கோபாலப்பிள்ளை. நான் வண்ண வண்ண சேலை கட்டும் கீர்த்தனை பாடப் போகிறேன். வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்தன் எண்ணமெல்லாம் உன்வசமே காமாட்சி. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்தன் எண்ணமெல்லாம் உன்வசமே காமாட்சி. அம்மா மீனாட்சி, தாயே காமாட்சி. வண்ணமுத மாமதுரை உனதாட்சி, வண்ணமுத மாமதுரை உனதாட்சி தேவி, கண்ணனி சகோதரி விசாலாட்சி. வண்ணமுத மாமதுரை உனதாட்சி தேவி, கண்ணனி சகோதரி விசாலாட்சி. தாயே சாணி பம பமக பாமக ச சகம பனி ச சாணி பம பமக பாமக ச சகம பனி ச சகமக சனி சாணி ச சனி நி ப ப ம நி ப ம கம க ச ச க ம க ம ப ம ப நி ப நி ச ச க ம க ப ம ச நி ச ச நி நி ப ப ம க ச ரி ச க ம ப நி ச. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்தன் எண்ணமெல்லாம் உன்வசமே காமாட்சி.
சோமசுந்தரன் மகளும் காமசுந்தரி நீயே, சோமசுந்தரன் மகளும் காமசுந்தரி நீயே, தாமரை மலர் பாதம் தந்தருள்வாய் மாயே. சோமசுந்தரன் மகளும் காமசுந்தரி நீயே, தாமரை மலர் பாதம் தந்தருள்வாய் மாயே. உமகளும் நாமகளும் உமகளும் நாமகளும் ஓட்டு மீனாட்சி தாயே, உமகளும் நாமகளும் ஓத்து மீனாட்சி தாயே, பாவலர்கள் பாடிடுவோம் பரிந்தருள் புரிவாயே, பாவலர்கள் பாடிடுவோம் பரிந்தருள் புரிவாயே. சாணி பம பமக பாமக ச சகம பனி ச சாணி பம பமக பாமக ச சகம பனி ச சகமக சனி சாணி ச சனி நி ப மணி பம கமக ச சகம கம ப ம பனி பனி ச சகம க ப ம ச நி ச சனி நி ப ப ம க ச ரி ச க ம ப நி ச. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி எந்தன் எண்ணமெல்லாம் உன் வசமே காமாட்சி. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி எந்தன் எந்தமெல்லாம் உன் வசமே காமாட்சி. என்ன மீனாட்சி தாயே காமாட்சி.
கஜன் கோபாலபிள்ளை வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி எனும் அழகான பாடலை பாடி சென்றிருக்கின்றார். இதோ அவர் பாடியது பற்றிய கருத்துக்களுடனும் அவருக்கான கேள்விகளுடனும் நமது நடுவர் திருமதி தேவமாலா ஆண்டன் லியோன்.
வணக்கம் கஜன், நன்றாக பாடியிருக்கிறீங்க. நல்ல சாரீரம் உங்களுக்கு உள்ளது. கொஞ்சம் சுருதியை கவனித்து பாட வேண்டும். நன்றி. இனி வரும் காலங்களில் சங்கீதத்தை இன்னும் நன்றாக பயிற்சி செய்து பாடுங்கள். நன்றி. உங்களுக்கான கேள்வி, இந்த பாடலின் தாளம் என்ன?
இதன் தாளம் ஆதி.
நன்றி. இந்த பாடல் எந்த தெய்வத்தின் மேல் பாடப்பட்டுள்ளது? எந்த கடவுளின் பேரில் பாடப்பட்டுள்ளது?
இந்த பாடல் புங்குடுதீவு அம்மன் மேல் பாடப்பட்டது.
இதழ் டிஎன்டிஆர் ஊடகம் வழங்கிக் கொண்டிருக்கும் சங்கீத கலாகீர்த்தி ஜூனியர் இசை போட்டியில் மூன்றாவது சுற்றாகிய தமிழ் கீர்த்தனை சுற்றில் இரண்டாவது போட்டியாளராக நெதர்லாந்து நாட்டிலிருந்து இணைகின்றார் ஆஸ்விகா ஆறுமுகம்.
வணக்கம், எனது பேர் அஸ்விகா ஆறுமுகம். நான் நாலாவது கிரேட் சங்கீதம் படிக்கிறேன். நான் இன்றைக்கு அம்பா கருணை பாடுகிறேன். கருணை கீர்த்தனையை பாடுகிறேன். அம்பா கருணை புரிவாய், அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். லம்போ தரனை பெத்த, லம்போதரனை பெத்த அம்பா பவானி, லம்போதரனை பெத்த அம்பா பவானி, லலிதாம்பிகையே அருள் கமலாம்பிகையே, லலிதாம்பிகையே அருள் கமலாம்பிகையே. பாத பமகம பத பம பமகரிசா நீ சகரி க மகம பாத பமகம பத பம பமகரிசா நீ சகரி க மகம பத ப சா ச ச சகரி க மகரி மகரி ச சனித ப மகரி சம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். தீராத கவலையும் நோய்வாதையும் தனி, தீராத கவலையும் நோய்வாதையும் தனிய தேவியோனை நினைந்து பாடி பணிந்திடுவோம் நாராயணி நலம். நாராயணி நலம் தாராய் தயாபர், நாராயணி நலம் தாராய் தயாபரி, நம்பும் அடியவர்க்கு என்றும் அருளும், நம்பும் அடியவர்க்கு என்றும் அருளும். பாத பமகம பத பம பமகரிசா சகரி க மகம் பாத பமகம பத பம பமகரிசா நீ சகரி க மகம பத ப சா ச ச நி சகரி க மகரி மகரி சா ச நி த ப மகரி ச அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய், ஜகதம்பா கருணை புரிவாய்.
அஸ்விகா ஆறுமுகம் அம்பா கருணை புரிவாய் என்ற அழகான கீர்த்தனையை பாடியிருக்கின்றார். இதோ அவருக்கான கேள்விகளும் அவர் பாடியது பற்றிய கருத்துக்களுடனும் நமது நடுவர்.
வணக்கம் அஸ்விகா, மிக அழகாக பாடியிருக்கிறீங்க. கொஞ்சம் சுருதியை இன்னும் கவனித்து பாட வேண்டும். நல்ல தமிழ் உச்சரிப்பு நன்றாக வருகிறது. இன்னும் வரும் காலங்களில் இன்னும் நன்றாக பயிற்சி செய்து சுருதியை முக்கியமாக பார்த்து பாடி பயிற்சி செய்யவும். நன்றி. உங்களுக்கான கேள்விகள், இந்த பாடலின் ராகம் எது?
ஆனந்த பைரவி.
நன்றி. இந்த பாடலை இயற்றியவர் யார்?
நீல ராமமூர்த்தி.
இதழ் டிஎன்டிஆர் ஊடகம் பெருமையுடன் வழங்கிக் கொண்டிருக்கும் சங்கீத கலாகீர்த்தி ஜூனியர் இசை போட்டியின் மூன்றாவது சுற்றாகிய தமிழ் கீர்த்தனை சுற்றில் நெதர்லாந்து நாட்டு போட்டியாளர்கள் மிக சிறப்பாக பாடி சென்றிருக்கின்றார்கள். இந்த போட்டியாளர்களை எமக்கு தயாரித்து வழங்கிக் கொண்டிருக்கும் இசை ஆசிரியர்களுக்கும் அந்த போட்டியாளர்களது பெற்றோர்களுக்கும் இதழ் டிஎன்டிஆர் ஊடகம் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயம் இந்த போட்டியை இன்று நடுவம் செய்த எமது நடுவர் திருமதி தேவமாலா ஆண்டன் லியோன் அவர்களுக்கும் இதழ் டிஎன்டிஆர் ஊடகம் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இதேபோல் அடுத்த வாரம் ஆஸ்திரேலியா நாட்டு போட்டியாளர்களுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறும் நான் ஜெயதர்ஷினி சிவசங்கர். நன்றி, வணக்கம் நேயர்களே.